அன்பான கிறிஸ்தவ சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் கிறிஸ்தவங்க ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். நம்ம கிறிஸ்தவத்தில் வந்து இந்த ஷேர் மார்க்கெட் பற்றி ஒரு குழப்பமான ஒரு மனநிலை வந்து நிலவுது. இது வந்து சரியா தவறா அப்படிங்கிற ஒரு குழப்பம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பல போதகர்கள் வந்து இந்த மாதிரி ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னாக்கி அது நீங்கள் வந்து சாத்தானுடைய பிள்ளைகள், நீங்கள் வந்து பணத்தாசை பிடிச்சவங்களா இருக்கிறீங்க, அது இதுங்கிற மாதிரியாக வந்து மிரட்டுறாங்க. கிறிஸ்தவத்தில் பணத்தை பற்றிய ஒரு இம்பேலன்ஸ் இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஒரு பக்கம் ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் அப்படிங்கிற பேரில் பணத்துக்கு பின்னால் வெறித்தனமாக ஓடக்கூடிய ஒரு கூட்டம், இன்னொரு பக்கம் பணத்தை பார்த்து பயந்து போய் என்னமோ பணம் ஒரு மோசமான விஷயம் மாதிரி பயந்து போய் இந்த பக்கமாக ஓடக்கூடிய ஒரு கூட்டம். ஸோ இந்த மாதிரியான ஒரு பணத்தை பற்றியான ஒரு சரிதான புரிதலும் இல்லாத ஒரு நிலையில் ஷேர் மார்க்கெட்டும் ஒரு மாதிரி பயத்தோடு பார்க்கப்படுது. ஸோ அதனால் ஷேர் மார்க்கெட்னா என்ன அப்படிங்கிறத தெளிவாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ரொம்ப முக்கியமாக நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஷேர் மார்க்கெட் பற்றி என்ன சொல்லியிருக்கார் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்னது, இயேசு கிறிஸ்து ஷேர் மார்க்கெட் பற்றி பேசியிருக்கிறாரா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்கல்ல? எஸ், பேசியிருக்கிறார். ஸோ அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். கடைசியாக ஷேர் மார்க்கெட்லேயுமே கூட கிறிஸ்தவர்களாக நாம் ஒரு சில விஷயங்களில் இன்வெஸ்ட் பண்ண முடியும், ஒரு சில விஷயங்கள்லேருந்து நாம் விலகி இருக்கணும். ஸோ எதில் வந்து நம்ம செய்யலாம், எதில் வந்து நம்ம அதை தொடக்கூடாது அப்படிங்கிற விஷயங்களை சுருக்கமாக இந்த வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ முதலாவது இயேசு கிறிஸ்து ஷேர் மார்க்கெட் பற்றி என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். இயேசு கிறிஸ்து ஒரு அற்புதமான ஒரு உவமை ஒன்று சொன்னார். அதாவது ஒரு எஜமான் தன்னுடைய ஊழியர்களுக்கு தாலந்துகள் கொடுக்கக்கூடிய உவமை. அதில் அந்த எஜமான் வந்து என்ன செய்கிறார் அப்படின்னா, ஒரு வேற ஒரு நாட்டுக்கு ரொம்ப தூரத்துக்கு அவர் வந்து போக போகிறாரு, ஒரு வேற ஒரு நாட்டுக்கு அவர் போகிறாரு. அப்போ தன்னுடைய ஊழியக்காரர்களை வந்து அவர் அழைத்து தன்னுடைய வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அதில் ஒருத்தருக்கு வந்து 5 தாலந்தும், இன்னொருத்தருக்கு வந்து 2 தாலந்தும், இன்னொருத்தருக்கு வந்து 1 தாலந்தும் என்ன செய்கிறார் அப்படின்னா கொடுத்துட்டு போகிறார். அப்போது கொடுத்துட்டு நீங்கள் வந்து இதை என்ன செய்யுங்க, இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போகிறாரு. போயிட்டு அவர் கொஞ்சம் நாள் கழித்து, சில வருடங்கள் கழித்து அவர் திரும்ப வரும் பொழுது அதில் இந்த 5 தாளந்தை பற்றி வந்து சொல்கிறேன், எஜமான் நீங்கள் எனக்கு 5 தாளந்து கொடுத்தீங்க, நான் அதை 10 தாளந்தாக மாற்றிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே, நல்லது, உண்மை உத்தமமான ஊழியக்காரன் உடைய எஜமானுடைய சந்தோஷத்துக்குள்ள பிரவேசின்னு சொல்கிறார். அதே மாதிரி இந்த 2 தாளந்தை பெற்றவனும், எஜமானி எனக்கு 2 தாளந்தை கொடுத்தீங்க, நான் அதை வந்து 4 தாளந்தாக மாற்றிருக்கிறேன்னு சொன்ன உடனே, நல்லது, உண்மை உத்தமமான ஊழியக்காரனே உன்னுடைய எஜமானோட சந்தோஷத்துக்குள்ள பிரவேசின்னு சொல்கிறார். ஆனால் அந்த 1 தாளந்தை பெற்றவன், நீர் வந்து விதைக்காத இடத்துல அறுக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு மோசமான ஒரு ஆளியா, அதனால நான் வந்து நீ கொடுத்த காசை ஒன்றுமே செய்யலை, நான் அப்படியே சும்மா கையில் வச்சுருந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அந்த எஜமான் சொல்கிறாரு, நீ வந்து அட்லீஸ்ட் அதை வந்து காசு கார்ட்டையாவது கொடுத்துருக்கலாமேடா, எனக்கு வந்து அட்லீஸ்ட் அதுக்கான வட்டியாவது கிடைச்சிருக்குமேன்னு சொல்லி அவனை கடிந்து கொள்கிறார், அவனுக்கு வந்து தண்டனை கொடுக்குறார். பொதுவாக வந்து இந்த ஓமையை வந்து நம்ம ஸ்பிரிச்சுவலைஸ் பண்ணுவோம். அதாவது என்ன அப்படின்னா, அந்த இடத்துல ஆண்டவர் தாளந்து என்று நம்முடைய திறமைகளை குறிப்பிடுகிறார், ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற வரங்களை சொல்கிறார் அப்படின்னு சொல்லி வந்து நம்ம சொல்லுவோம். அதில் எந்த விதமான தவறும் இல்லை. ஆனால் ப்ராக்டிக்கலாக எந்த விதமான ஒரு இன்டர்பிரிட்டேஷனும் இல்லாமல் டேரெக்டாக அதில் வந்து ஆண்டவர் என்ன சொல்கிறார் அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா, அந்த எஜமான் வந்து தன்னுடைய ஊழியக்காரங்களுக்கு வந்து காசு தான் கொடுக்குறார். இந்த தாளந்து அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறது ஆக்சுவலாக அந்த காலத்தில் ஒரு குறிப்பிட்ட அளவு காசு. ஸோ அந்த காசை தான் கொடுத்துட்டு போகிறாரு. அவங்க திரும்பி வரும்போது இந்த ஊழியக்காரங்க என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா, அந்த காசை அவங்க இன்வெஸ்ட் பண்ணி அது ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணி அந்த காசு வந்து அவங்க டபுள் ஆக்கியிருக்கிறாங்க. ஆனால் அந்த ஒரு தாளந்தை பெற்றவன் ஒன்றுமே பண்ணாமல் சும்மா கையில் வச்சுக்கிட்டு இருக்கிறான். அட்லீஸ்ட் அவன் சொல்கிறாரு, நீ பேங்க்லேயே அது கொண்டு போட்டிருந்தா எனக்கு வட்டி கிடைச்சிருக்கு மேடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கூட செய்யாமல் சும்மா வச்சுட்டு இருந்தனால அவனை வந்து அவர் கடிந்து கொள்வதை பார்க்குறோம். அப்போது நம்முடைய பணத்தை நாம் சரியான விதத்தில் இன்வெஸ்ட் பண்ணி அந்த பணத்தை பெருக்குவது அப்படிங்கிறது எந்த விதத்திலும் தவறு கிடையாது. ஒன்றே ஒன்று என்ன அப்படின்னா, அந்த பணத்தை நம்ம நியாயமான விதத்தில் சம்பாதிச்சிருக்கணும். அந்த ஒன்று தான். ஸோ பணம் நம்முடைய பணம், நாம் நியாயமாக அதை சம்பாதித்திருக்கிறோம் அப்படிங்கிற போது அந்த பணத்தை நாம் இன்வெஸ்ட் பண்ணி அந்த பணத்தை பெருசாக்குறது எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. இப்போ இதில் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது நிறைய விதமான இன்வெஸ்ட்மெண்ட் நம்ம பண்ணுவோம் இல்லையா? பொதுவாக வந்து பேசிக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது பேங்க்கில் கொண்டு வந்து காசை போடுறது, அது ஒரு பேசிக்கான இன்வெஸ்ட்மெண்ட். அடுத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில பேர் கோல்டு வாங்கி வச்சுருப்பாங்க. கோல்டு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், அதை வாங்கி வச்சுட்டு கொஞ்ச நாள் கழிச்சதுக்கப்புறம் விலை கூடும்போது விற்கிறது. லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க, அண்ட் லேண்டு விலை கூடும்போது விற்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம பண்ணும்போது இதை வந்து பொதுவாக நம்ம ஒரு பெரிய தவறாக நினைக்க மாட்டோம். இது எல்லாமே வந்து நம்முடைய பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி பணத்தை அதிகமாக்குறது தான். ஆனால் இந்த ஷேர் மார்க்கெட் அப்படின்னு சொல்லி வந்த உடனே ஐயோ ஷேர் மார்க்கெட்பா, அதிலலாம் வந்து கிறிஸ்தவங்க பணம் போடக்கூடாதுப்பா, அது ரொம்ப தப்பானது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு மாதிரி பேக் அடிப்பாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அந்த ஷேர் மார்க்கெட் அப்படிங்கிறது என்னமோ பிசாசனுடைய கண்ட்ரோலில் இருக்கிற மாதிரியும், ஷேர் மார்க்கெட்டில் பணத்தை போடணும்னு ஆசைப்படுறவங்க வந்து பணத்தை ஆசை பிடிச்சவங்களாகவும் காட்டப்படுவாங்க. ஸோ முதலாவது இந்த மாதிரி வந்து ஷேர் மார்க்கெட்டை பற்றி நம்ம பார்த்து பயப்படுறதுக்கான அடிப்படை காரணமே ஷேர் மார்க்கெட்னா என்ன அப்படின்னு சொல்லி நமக்கு புரியாமல் இருக்கிறது தான். அதனால முதலாவது இந்த ஷேர் மார்க்கெட்னா என்ன அப்படின்னு சொல்லி உங்களுக்கு புரிய வச்சிடறேன். அது உங்களுக்கு புரிஞ்சிருச்சுனாலே, ஓ இவ்வளவு தானா, இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கே புரியும். ரைட், இந்த ஷேர் மார்க்கெட்னா என்னன்னு சொல்லி புரிஞ்சுக்கிறதுக்கு முதலாவது நீங்கள் கம்பெனினா என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஒரு கம்பெனி வந்து இப்போ உதாரணத்துக்கு ABC அப்படின்னு சொல்லி ஒரு கம்பெனி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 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 நபரோ அல்லது ஒரு குழுவாகவோ சேர்ந்து ஒரு குடும்பமோ வந்து ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கம்பெனி ஆரம்பித்து ஒரு ப்ராடக்ட் அவங்க ரெடி பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோமே, ABC private limited அப்படின்னு சொல்லி ஆரம்பிப்பாங்க. ஓகேவா? ஸோ இந்த ABC private limited அப்படிங்கிறது அவங்களுக்கான அந்த கம்பெனி. இந்த கம்பெனி வந்து முதல்ல தங்களோட கையில் இருக்கிற காசை முதல்ல கொஞ்சம் போட்டு அல்லது ஏதோ ஒரு விதத்தில் அவங்க காசை போட்டு அந்த கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்ச நாள் போகுது, அவங்களுக்கு வந்து அந்த ப்ராடக்ட்டுக்கான பொட்டன்ஷியல் அதிகமாக இருக்குது. ஆனால் அவங்களால அதிகமாக ப்ரொடியூஸ் பண்ண முடியலை, அல்லது அதை எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கான காசு அவங்ககிட்ட இல்லை. உடனடியாக அவங்க பேங்க்குக்கிட்ட போகிறாங்க. பேங்க்கில் போய் எங்களுக்கு இந்த கம்பெனியை வந்து பெருசாக்கணும், எங்களுக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் காசு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது பேங்க் வந்து முதல்ல கொஞ்சம் கடன் கொடுக்குறாங்க. அப்புறமா அந்த கடனை வச்சு அந்த கம்பெனியை இன்னும் கொஞ்சம் பெருசாக்குறாங்க. இன்னும் அவங்களால இன்னும் அவங்களுடைய கம்பெனியை பெருசாக்கக்கூடிய பொட்டன்ஷியல் இருக்குது. அப்போ அவங்களால இன்னும் கம்பெனியை பெருசாக்க முடியும், இன்னும் நிறைய பேருக்கு வேலை கொடுக்க முடியும், இன்னும் அவங்களுடைய தரமான ப்ராடக்டை வந்து மக்களுக்கு கொடுக்க முடியும், இன்னும் நாட்டினுடைய எக்கனாமிக் அதிகமாக அவங்களால வந்து கண்ட்ரிபியூட் பண்ண முடியும். அப்படிங்கிற நிலையில் அரசாங்கத்தால் அவங்க எதிர்பார்க்குற அந்த பணத்தை எல்லா பணத்தையும் அரசாங்கத்தால் கொடுக்க முடியாது.
நம்ம பணமெல்லாம் அரசாங்கத்தில் பேங்குக்கு தான் இருக்குது அப்படிங்கிறனால அவங்க எல்லா பணத்தையும் எடுத்து கொடுக்க முடியாது. அப்போது அரசாங்கம் இந்த கம்பெனிகள் இன்னும் அதிகமாக வளர்றதற்கு ஒரு ஆப்ஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, அவங்க என்ன செய்யலாம் அப்படின்னா, இந்த கம்பெனியை பப்ளிக் கம்பெனியாக மாற்றி இதை இன்னும் அதிகமாக வளர்வதற்கு மக்களிடமிருந்து காசு வாங்கிக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த ஏபிசி பிரைவேட் லிமிடெட் அப்படிங்கிறது ஏபிசி பப்ளிக் லிமிட்டடாக மாறுது. ஓகேவா? ஸோ பிரைவேட் லிமிடெட் அப்படிங்கிற வரைக்கும் அந்த கம்பெனி ஒரு ஆளுக்கோ அல்லது ஒரு சின்ன ஒரு குழுவுக்கோ ஒரு குடும்பத்துக்கோ சொந்தமானது. ஆனால் அந்த கம்பெனியை பப்ளிக் லிமிடெட் அப்படின்னு சொல்லி மாற்றுறாங்க. அதில் பப்ளிக் அப்படிங்கிற பேர் யூஸ்வலாக இருக்காது, ஏபிசி லிமிடெட் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, அந்த கம்பெனியை வந்து ஒரு வேல்யூ பண்ணுறாங்க. அந்த கம்பெனியை வேல்யூ பண்ணி, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், அந்த கம்பெனியை ஒரு 100 பீஸாக பிரிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. நிறைய பீஸாக ஆக்சுவலாக பிரிப்பாங்க. ஒரு உதாரணத்துக்காக உங்களுக்கு சொல்கிறேன், அந்த கம்பெனியை வந்து ஒரு 100 பீசஸாக பிரிக்கிறாங்க. அந்த 100 பீசஸாக பிரித்து ஒவ்வொரு பீஸுக்கும் ஒரு வேல்யூ வைக்கிறாங்க. ஓகே, இந்த ஒரு பீஸோடைய விலை 100 ரூபாய் அப்படின்னு சொல்லி வச்சுக்கிறாங்க. புரிஞ்சுக்கிறதுக்காக 100 ரூபாய் அப்படின்னு சொல்லி வைக்கிறாங்க அப்படின்னா, இப்போ அவங்க என்ன செய்ய முடியும்? இந்த பாருங்க, எங்களோட கம்பெனியை நாங்கள் பப்ளிக் கம்பெனியாக மாற்றிருக்கிறோம். இந்த கம்பெனியை இத்தனை பீசஸாக நாங்கள் பிரிச்சிருக்கிறோம், அதில் நீங்கள் எத்தனை பீசஸ் வாங்கணுமோ நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த கம்பெனியை மக்கள் இடத்துல துண்டு துண்டாக பிரித்து விற்கிறாங்க. இதுதான் அந்த பீசஸாக கம்பெனியை பிரிக்கிறாங்களே, அதுக்கு பேர் தான் ஷேர். ஓகேவா? அந்த ஷேரை நான் என்ன செய்ய முடியும் அப்படின்னா வாங்க முடியும். அப்போ என்ன செய்கிறேன் அப்படின்னா, அந்த கம்பெனி தாங்கள் இன்னும் அதிகமாக அந்த கம்பெனியை வளர்க்குறதுக்கு மக்களிடத்துலேருந்து டைரெக்டாக காசு வாங்குறதுக்கான ஒரு முறை தான் இந்த ஷேர் அப்படிங்கிறது. ரைட். இதனால எனக்கு என்ன லாபம்? வேற ஒன்றும் இல்லைங்க. அந்த கம்பெனியில் நான் 100 ரூபாய்க்கு அந்த ஒரு சின்ன பீசஸை வாங்கிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நானும் அந்த கம்பெனிக்கு ஒரு முதலாளியாக மாறுறேன். ஸோ இதுதான் ஷேரு. எப்போல்லாம் நான் ஒரு கம்பெனியுடைய ஷேர் வாங்குறேனோ அப்போல்லாம் அந்த கம்பெனியினுடைய ஒரு ஸ்மால் பீஸுக்கு நான் வந்து முதலாளியாக மாறிடுறேன். அந்த கம்பெனி வளரும் பொழுது அந்த பீஸும் அனிச்சயம் வளரும். அப்படி வளரும் பொழுது எனக்கு அந்த 100 ரூபாயா இருந்த ஷேருடைய விலை, அந்த கம்பெனியுடைய வேல்யூ கூடிக்கிட்டே இருக்கும் இல்லையா? அப்படி கூடும்போது அது அதிகமாக கூடுது. ஒரு வேளை ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் அந்த 100 ரூபாய்க்கு நான் வாங்கின ஷேர் 1000 ரூபாயாக மாறி இருக்கும். ஆனால் அப்போது அந்த ஷேரை நான் விற்றேன் அப்படின்னா எனக்கு 1000 ரூபாய் கிடைக்கும். ரொம்ப சிம்பிளுங்க. ஒரு கடைக்காரர் ஒரு பொருளை வாங்கி அதிகமான விலைக்கு விற்கிற மாதிரி, அவ்வளவுதான். இதில் இப்போ வந்து நம்ம வந்து உதாரணத்துக்கு வந்து நீங்கள் இந்த கம்பெனியை வந்து ஒரு மரமாக எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஒரு மரம்னு நினச்சிக்கோங்களேன் கம்பெனியை. அதில் ஒரு சின்ன கிளையை நீங்கள் வாங்கிக்கிறீங்க. ஓகேவா? துண்டு துண்டு நிறைய கிளைகள் இருக்குது, அதில் ஒரு சின்ன கிளையை நீங்கள் வாங்கிக்கிறீங்க. அந்த அந்த கம்பெனியுடைய அந்த ஓனர்ஸ் வந்து தொடர்ந்து அந்த அந்த மரத்தை அவங்களே தான் வளர்க்குறாங்க. அவங்க தான் விவசாயிகள்னு வச்சுக்கோங்களேன். அவங்க தான் விவசாயி. அந்த மரத்தை அவங்க தொடர்ந்து உரம் போட்டு எல்லாம் போட்டு அந்த மரத்தை வந்து அவங்க என்ன செய்கிறாங்க, வளர்க்குறாங்க. அந்த மரம் வளர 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 நீங்கள் ஒரு சின்ன கிளை வாங்கியிருப்பீங்க இல்லையா, அதுவும் என்ன செய்யும், கொஞ்சம் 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 கொஞ்சமாக பெருசாகி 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 வளரும். அது பெருசாக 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 உங்களுடைய வேல்யூ அதிகமாகுது. நீங்கள் ஒருவேளை அதே கிளையை வந்து இன்னொருத்தருக்கு விற்கணும்னு சொல்லி சொல்லும்போது நீங்கள் வாங்கும்போது அது சின்னதாக இருந்துச்சு, கம்மி ரேட்டுக்கு வாங்கியிருக்கீங்க. இப்போ இன்னொருத்தர்கிட்ட நீங்கள் விற்க ஆசைப்படும் போது அது பெரிய கிளையாக இருக்குது, அவர்கிட்ட நீங்கள் இன்னும் அதுக்கான அந்த வேல்யூவை கொடுத்து நீங்கள் விற்று அதிகமாக பார்த்துக்கிறீங்க. ஸோ ஒரு கடைக்காரர் ஒரு 10 கிலோ தக்காளி வாங்கிட்டு வர்றாருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் ஒரு கிலோ 50 ரூபா அப்படின்னு சொல்லி வச்சு ஒரு 10 கிலோ தக்காளி வாங்கிட்டு வர்றாரு. அதை வந்து அவர் கடையில் ஒரு கிலோவுக்கு 70 ரூபா வச்சு விற்கிறார். அப்படி வச்சு விற்கும்போது அவருக்கு அதில் 20 ரூபாய் லாபம். ஸோ அந்த மாதிரி தான் இதுதான் ட்ரேடிங். அந்த அதே வார்த்தை தான் இதுலேயும் பயன்படுத்துகிறாங்க. இதுக்கு பேர் ட்ரேடிங், அவ்வளவுதான். அப்போ ஒருவேளை நம்ம வந்து நீங்கள் சொல்கிறாங்க ஷேர் மார்க்கெட்லலாம் வந்து ஒரு சில நேரத்தில் ஷேரோட இதெல்லாம் காசெல்லாம் குறைஞ்சிருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எஸ், நடக்கும். இந்த தக்காளி வாங்கிட்டு வர்றவர் பார்த்தீங்க அப்படின்னா 10 கிலோ தக்காளி வாங்கிட்டு வராரு. ஆனால் ஒரு அரை கிலோ தக்காளி என்ன செய்யும், கொஞ்சம் அடி வாங்கத்தான் செய்யும், கொஞ்சம் இது பண்ண தான் செய்யும். ஸோ அந்த மாதிரி ஒரு சில ஷேர்கள் போகும். ஒரு சில நேரத்தில் மரம் டொப்புன்னு மரமே முழுசாக பட்டு போயிடும். அந்த மாதிரி ரேராக நடக்க தான் செய்யும். பட் ஜென்ரலி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இந்த ஷேர் அப்படிங்கிறது பொதுவாக அது வந்து வளரும். வளரும்போது உங்களுக்கு நீங்கள் அதிகமாக வந்து அதை இது பண்ணலாம். ஸோ இதுதான் வந்து ஷேர் மார்க்கெட். இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டனாலே, ஓ அப்போ நான் வந்து ஒரு கம்பெனி வளர்கிறதுக்காக அந்த கம்பெனி மக்கள்கிட்ட காசு வாங்குறதுக்கு வராங்க, அவங்க கம்பெனி துண்டு துண்டாக பிரித்து நம்மகிட்ட விற்கிறாங்க, நான் வந்து அந்த கம்பெனியை பார்த்து அது அதிகமாக கண்டிப்பாக வளரும் அப்படிங்கிறத உணர்ந்து நான் என்னுடைய பணத்தில் ஒரு பீஸை வாங்கி அவங்க வளர்கிறதுக்கு உதவி செய்கிறேன். அவங்க வளரும்போது அவங்க கூடவே சேர்ந்து என்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டும் வளருது. நான் வந்து அதை திரும்ப விற்கணும்னு நினைக்கும் போது விற்று அதை அதிகமான காசாக எடுத்துக்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாலே இப்போ உங்களுக்கு மைண்டில் தோணும், இதில் என்னப்பா தப்பு இருக்குது, இதில் ஒரு தவறும் இல்லையே, இது அரசாங்கத்தால் அந்த கம்பெனி வந்து பணம் அவங்க வந்து கம்பெனியை பெருசாக்குறதுக்காக அனுமதிக்கப்பட்ட முறை, அரசு சட்டத்துக்கு உட்பட்டு நடக்கக்கூடிய ஒரு விஷயம், இதில் என்ன ஒரு பிரச்சனையும் இல்லையே அப்படின்னு சொல்லி இப்போவே உங்களுக்கு வந்து மண்டைக்குள்ளே என்ன செஞ்சிருக்கும் அப்படின்னா ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும். ரைட். இப்போ இதே ஷேர் மார்க்கெட்டில் இன்னும் ஒரு சில விஷயங்கள் இருக்குது. எப்படிலாம் ஷேரில் இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்குது. அதே மாதிரி ஷேர் மார்க்கெட்டில் இந்த மாதிரி டைரெக்டாக பொருளாக வந்து காசு கொடுத்து இது பண்ணாமல் கொஞ்சம் மேஜிக்கலாக ஒரு மாதிரி நடக்கிற ஒரு சில விஷயங்களும் இருக்குது. அதுவும் ஷேர் மார்க்கெட்டில் நடக்கக்கூடிய விஷயங்கள் தான். அதில் எப்படி வந்து எதை எதில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம், எதை எதில் நம்ம தொடக்கூடாது அப்படிங்கிறதையும் சுருக்கமாக நான் என்ன செஞ்சேன்னா உங்களுக்கு பேசிடுறேன். ரைட். முதலாவது இந்த டைரெக்டாக ஷேருக்கு வரலாம். இந்த ஷேரில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில விதங்களில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண முடியும். டைரெக்டாக வந்து ஷேர் வந்து வாங்கும்போது இப்போ முதல் முதல்ல ஒரு கம்பெனி ப்ரைவேட்லேருந்து பப்ளிக் ஆகுது அப்படின்னா ஃபஸ்ட் டைம் அவங்களுடைய ஷேரை விற்கும்போது அதை IPO அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது இனிஷியல் பப்ளிக் ஆஃபரிங்.
அந்த இனிஷியல் பப்ளிக் ஆஃபரிங்கில் முதல் முதல்ல அவங்களுடைய கம்பெனியோடைய ஷேரை விற்பாங்க. அப்போவுமே நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா அந்த பர்டிகுலர் பிளாட்ஃபார்ம் மூலமாக தான் நீங்கள் அதை வாங்க முடியும். அப்படி டைரெக்டாக என்ன செஞ்சுக்கலாம்னா வாங்கிக்கலாம். அப்படி முதல் முறை தான் கண்டிப்பாக வாங்கணும் அப்படிங்கிறது கிடையாது. அதை வாங்குறவங்க அதுக்கப்புறம் லாபத்துக்காக தானே வாங்குறாங்க. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் திரும்ப அதை விற்க ஆரம்பிப்பாங்க. அப்படிங்கும்போது நம்ம வந்து அதுக்கப்புறமும் திரும்பவும் போய் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா அந்த வேற ஒரு கம்பெனி ஏற்கனவே வந்து அந்த ஷேர் இருந்துக்கிட்டு இருக்கும். அந்த கம்பெனியுடைய ஷேர் வந்து நம்ம குறிப்பிட்ட அளவு எண்ணிக்கையில் என்ன செஞ்சுக்கலாம், இதில் வந்து வாங்கிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ரெண்டு விதங்களில் வந்து இந்த ஷேரை வாங்க முடியும். இதில் முதலாவது வந்து என்ன அப்படின்னா இந்த ஷேர் வாங்கி விற்கிறதுல டே ட்ரேடிங் அப்படின்னு சொல்லி ஒன்று சொல்லுவாங்க. இந்த டே ட்ரேடிங்கில் தான் பார்த்தீங்க அப்படின்னா பல நபர்கள் வந்து பணத்தை இழக்கிறது. நம்ம நினைப்போம் ஒரு சில நேரத்தில், இவன் வந்து ஷேர் மார்க்கெட் பண்ணிட்டு இருந்தான், அப்போ ஒரே நாளில் மொத்தமாக எல்லா பணத்தையும் இழந்துட்டான், பெரிய பணக்காரனாக இருந்தால் ஒரே நாளில் பிச்சைக்காரன் ஆகிட்டான்னு சொல்லி சொல்கிறோம்ல. அதெல்லாம் நிறைய எதில் நடக்கும் அப்படின்னா இந்த டே ட்ரேடிங்கில் நடக்கும். இந்த டே ட்ரேடிங் அப்படிங்கிறது என்னென்னா அதில் சொல்கிற மாதிரி அது பேரே டே ட்ரேடிங். அதாவது காலையில் 9:30க்கு இந்த மார்க்கெட் ஓப்பன் ஆகும், 3:30க்கு க்ளோஸ் ஆகும். நீங்கள் ஷேரை வந்து டே ட்ரேடிங்கில் பண்ணீங்க அப்படின்னா அன்னைக்கே வாங்கி அன்னைக்கே விற்கணும். அதான் டே ட்ரேடிங் ரூலே அதுதான். அன்னைக்கே வாங்கணும், அன்னைக்கே விற்கணும். அது என்ன செய்வாங்க அப்படின்னா அந்த ஷேர் வந்து விலை கூடி குறையிறத கவனிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதில் வந்து அந்த விலை வந்து அந்த கூடும்போது என்ன செய்யும், குறையும் போது வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா அதில் வந்து அவங்க அதில் வந்து ஒரு பெட் கட்டுவாங்க. கட்டி அது கூடும்போது என்ன செய்வாங்க அப்படின்னா டக்குன்னு வந்து அதை விற்றுருவாங்க. அதே மாதிரி குறையும் போதும் பெட் கட்டுவாங்க. ஓகே, நான் இதில் வந்து இவ்வளோ வைக்கிறேன், அது மாதிரி கீழே இந்த அளவுக்கு குறையும் அப்படிங்கிற மாதிரி பெட் கட்டுவாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் தான் வந்து மிகப்பெரிய பண இழப்பு அப்படிங்கிறது ஏற்படும். இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு 10 லட்ச ரூபா வச்சிருப்பான். ஏய் மொத்தமாக ஒரு 10 லட்ச ரூபா போட்டு மொத்தமாக அடித்து தூக்கிடலாம்டா அன்னைக்கு பாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து 10 லட்ச ரூபா கொண்டு போய் போட்டு ஷேருடைய விலை கூடுன்னு சொல்லி உட்காந்துட்டு இருப்பான். அன்னைக்கு பார்த்து கிடு கிடுன்னு சொல்லி கீழே மாதிரி போயிடும். 3:30 வரும்போது கண்டிப்பாக பணம் விற்றுரும் இல்லையா, அது கையில் வச்சுட்டு இருக்க முடியாது, ஆட்டோமேட்டிக்காக அது விற்றுரும். அப்படிங்கும்போது இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த டே ட்ரேடிங்கில் நிறைய பணத்தை இழப்பாங்க. இந்த டே ட்ரேடிங் வந்து இது வந்து கிறிஸ்தவங்க வந்து இந்த மாதிரி இந்த டே ட்ரேடிங்கில் உள்ளே இருந்து பண்ணுறது அப்படிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் அது ஆபத்தான ஒரு விஷயம், ரொம்ப ரிஸ்க்கான ஒரு விஷயம். அதனால் அதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் சொல்லுவேன். செய்யவே கூடாதுன்னு நான் சொல்ல, நீங்கள் மொத்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஒரு 10% வச்சு வேணால் நீங்கள் ஏதாவது பண்ணி பார்க்கலாம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் you stay away from day trading. அது ஏறி ஏறி இறங்கும். அந்த டே ட்ரேடிங்லாம் சும்மா மற்ற வேலையை பார்த்துட்டுலாம் அதை பார்க்க முடியாது. அதுக்கு நிறைய நாலேஜ் வேணும் உங்களுக்கு, அதை கணிக்க தெரியணும். அது மட்டும் இல்லாமல் அந்த நிறைய கம்ப்யூட்டர் வச்சுட்டு இப்படி உட்காந்துட்டு இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி அதுக்குன்னு டெடிக்கேட்டடாக உட்காந்தா வேணால் அதில் லாபம் பார்க்கலாமே தவிர நல்லா கற்றுக்கிட்டு மற்றபடி விளையாட்டுத்தனமாக போய் இந்த ஷேர் மார்க்கெட்டில் டே ட்ரேடிங் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க நீங்கள் உள்ளே போகும்போது அவங்களுக்கு வார்னிங் கொடுப்பாங்க, 100ல் 90 பேர் இதில் தோக்க தான் செய்வாங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்லி தான் உள்ளே விடுவாங்க. ஸோ அதனால் டே ட்ரேடிங் வந்து நம்ம விலகி இருக்கிறது நல்லது. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஸ்விங் ட்ரேடிங் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த ஸ்விங் ட்ரேடிங் அப்படிங்கிறது வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் வந்து ஒரு ஷேர், ஒரு குறிப்பிட்ட அளவு ஷேர் வாங்குறீங்க அப்படின்னா அதை அன்னைக்கே விற்றாகணும் அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் வந்து என்னைக்கு வேணாலும் விற்றுக்கலாம். ஸோ பொதுவாக வந்து அது இந்த ஸ்விங் ட்ரேடிங் அப்படிங்கிறது ஒரு தனிப்பட்ட நபருடைய ஒரு செயல்பாடு தான்.
அவர் ஒரு ஷேரை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க ஒரு ஆள். ஓகே, அவங்களுக்கு தெரியும் இந்த இடத்துல வந்து அந்த ஷேருடைய விலை குறையுது, ஓ இந்த மாதிரி இருந்தால் அந்த ஷேரோட விலை கூடும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு சில விஷயங்களை கணிச்சிட்டு அந்த ஷேரோட விலை குறையும் போது என்ன செய்வாங்க அப்படின்னா அதை வாங்கிக்குவாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து ஒரு வாரமோ 2 வாரமோ ஒரு மாதமோ கழித்து அந்த ஷேரோட விலை கூடும்போது அவங்க திரும்ப விற்றுருவாங்க. ஸோ இது வந்து ஸ்விங் ட்ரேடிங் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது மூலமாக ஒரு சிலர் வந்து லாபம் பார்ப்பாங்க. இது வந்து கொஞ்சம் கவனமாக செய்ய வேண்டியது. ஆனால் பெரும்பாலான ஆட்கள் வந்து ஸ்விங் ட்ரேடிங் பண்ணலாம். என்னை பொறுத்த வரைக்கும் அதை டெய்லி உட்காந்து பார்த்துட்டு இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. செகண்ட் பை செகண்ட் என்ன நடந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி கண்ணில் எண்ணெய் ஊற்றிட்டு பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. 2 வாரம் 3 வாரம் அது ஒரு லாங் டேர்மில் தான் அப்படிங்கிறனால ஜஸ்ட் உள்ளே போய் பார்த்துட்டு கூடி இருக்கா குறைஞ்சிருக்கா அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ கொஞ்சம் ரிலாக்ஸாக பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் ஒரு நல்ல ஷேராக பார்த்து வாங்கிட்டு அதை அப்படியே போட்டு வச்சுருவாங்க. 5 வருஷத்துக்கு 10 வருஷத்துக்கு நான் அப்படியே போட்டு வச்சுருவாங்க. ஸோ இந்த மாதிரியான கேசஸில் பார்த்தீங்க அப்படின்னா யூஸ்வலாக வந்து ஒரு நல்ல கம்பெனி, சரியான கம்பெனியான ஒரு ஷேரை பார்த்து நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா நல்ல கம்பெனிஸ் அவங்க தொடர்ந்து வளர்கிறதுக்கு தானே முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ மேக்ஸிமம் வந்து அந்த ஷேர் அப்படிங்கிறது வந்து அதிகமாக வளர்ந்து தான் போயிட்டுருக்கும். ஸோ இந்த மாதிரி டைரெக்டாக அந்த ஷேரில் இன்வெஸ்ட் பண்ணுறது எப்படி. ஆனால் இது போக இன்னொரு மெத்தட் இருக்குது. என்ன அப்படின்னா இண்டெக்ஸஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, இண்டெக்ஸ் ஃபண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த இண்டெக்ஸஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நிறைய கம்பெனிஸை வந்து ஒன்றா குரூப் பண்ணியிருப்பாங்க. அதாவது ஒரு தீமேட்டிக் இதில் வந்து குரூப் பண்ணியிருப்பாங்க. க்ரீன் எனர்ஜிஸ் அப்படிங்கிற மாதிரி குரூப் பண்ணியிருப்பாங்க, அல்லது ஃபார்மா மெடிக்கல்ஸ் அப்படின்னு சொல்லி குரூப் பண்ணியிருப்பாங்க, அல்லது வந்து நிஃப்டி 50ன்னு சொல்லி சொல்லுவாங்க. நிஃப்டி 50 அப்படிங்கிறது எப்போவுமே ஃபஸ்ட்டு 50 இடத்துல ட்ரேட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய கம்பெனிஸ், இந்த மாதிரி குரூப் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் வந்து ஒத்த ஷேரில் ஒரு கம்பெனியில் அப்படின்னு சொல்லி காசு போடாமல் இந்த மாதிரி இண்டெக்ஸஸில் போடலாம். ஸோ பொதுவாக வந்து இண்டெக்ஸஸ் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா நோ பிரெய்னர் அப்ரோச் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது இண்டெக்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பெரும்பாலும் வந்து என்னென்னா நஷ்டமே வராது அப்படிம்பாங்க. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு குரூப் ஆஃப் கம்பெனிஸ், ஒரு கம்பெனியினுடைய ஏற்ற இறக்கத்தில் வந்து உங்களுடைய லாபம் இல்லை, அதில் நிறைய கம்பெனிஸ் இருக்குது. அந்த ஃபண்டை மேனேஜ் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து நீங்கள் இப்போ அந்த இதில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது அந்த பணத்தை வந்து அவங்க அந்த இந்த இந்த எல்லா கம்பெனிலையுமே பிரித்து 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 போட்டு, ஸோ அது வந்து உங்களுடைய பணம் வந்து அதிகமாகும்போது நீங்கள் எப்போ விருப்பப்பட்டீங்களோ அப்போ என்ன செஞ்சுக்கலாம், அந்த பணத்தை எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து இண்டெக்ஸஸ். ஸோ இந்த மாதிரி வந்து சேஃபாக வந்து நாம் வந்து இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய விதங்கள் வந்து ஷேர் மார்க்கெட்டில் இருக்குது. ஷேர் மார்க்கெட்டுடைய மிகப்பெரிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா ஒரு சில ஷேர்ஸ் வந்து நமக்கு ரொம்ப அதிகமான ஒரு லாபத்தை கூட கொடுக்கறதுக்கான வாய்ப்பு உண்டு. இப்போ எது ஆபத்தானது அப்படின்னு சொல்லி சொல்லிடுறேன். முதல்ல டே ட்ரேடிங் ஆபத்து அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். அதில் நீங்கள் கால் வைக்காமல் இருக்கிறது நல்லது. அடுத்ததாக ஃபீச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று சொல்லுவாங்க. இதுவும் ட்ரேடிங்கில் ஷேர் மார்க்கெட்டில் நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஃபீச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது அதுவும் வந்து ஒரு சரியான விஷயத்துக்காக ஆரம்பிக்கப்பட்டது தான். ஆனால் அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேம்பிளிங் வந்து அதுதான் கேம்பிளிங் ஆக்சுவலாக. அதில் வந்து நீங்கள் கம்பெனியே இல்லாமல் ஒரு கம்பெனி இருக்கிற மாதிரி காட்டி, ஒரு ப்ராடக்ட்டுமே நீங்கள் ரெடி பண்ணாமல் ஒரு ப்ராடக்ட்டை நீங்கள் க்ரியேட் பண்ணுற மாதிரி காட்டி, நான் இந்த ப்ராடக்ட்டை நான் இவ்வளோக்கு பண்ண போகிறேன், அதில் வந்து இந்த ப்ராடக்ட் இவ்வளோ இந்த குறிப்பிட்ட நாளில் இவ்வளோ லாபம் அதில் இருக்கும், நீங்கள் இதில் அந்த மாதிரி ஒரு கன்ஃபியூசிங்கான ஒரு விஷயம். எனக்கே கூட அது நான் புரிஞ்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணி பார்த்தேன், எனக்கே கூட அது புரிய மாட்டேங்குதா. ஸோ பொதுவாக வந்து இந்த ஃபீச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ் கால், புட் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் பயன்படுத்துவாங்க. இதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் அது பியோர் கேம்பிளிங். அதில் வந்து கிறிஸ்தவங்க நான் என்னை பொறுத்த வரைக்கும் அதில் வந்து நம்ம பை மொராலிட்டி அடிப்படையிலே வந்து நாம் அதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஏன்னா இது கம்ப்ளீட்லி வந்து இல்லாத ஒரு விஷயத்தை இமேஜின் பண்ணிட்டு பண்ணக்கூடிய ஒரு விஷயம் அப்படி தான் நான் புரிஞ்சுக்கிறேன். அதனால் வந்து அதில் வந்து நாம் என்ன செய்ய முடியாது அப்படின்னா கை வைக்க முடியாது. மற்றபடி நீங்கள் டைரெக்டாக ஷேரில் இன்வெஸ்ட் பண்ணுறது அல்லது இந்த மாதிரியான இண்டெக்ஸஸில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுல எந்த விதமான தவறும் இல்லை. ஏன் வந்து இது வந்து ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லி சொல்கிறேன் அப்படின்னா, உதாரணத்துக்கு நீங்கள் வந்து ஒரு சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த சேவிங்ஸ் அக்கௌண்ட் இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். நீங்கள் வந்து உங்களுடைய பணத்தை நீங்கள் பேங்க்கில் நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னாலே உங்களுடைய பணத்தை வந்து பேங்க்கு ஷேர் மார்க்கெட்டில் போட்டுருவாங்க. ஓகேவா? இப்போ நீங்கள் வந்து ஒரு சேவிங் மார்க்கெட்டில் சேவிங் பேங்க்கு நீங்கள் காசு கொடுக்குறீங்க, சேவிங்கில் வந்து போடுறீங்க, உங்களுக்கு வந்து ஒரு 3.5% per annum வட்டி கொடுக்குறாங்களே, எப்படி பேங்க் கொடுக்குறாங்க? உங்கள் பணத்தை அப்படியே நீங்கள் கொடுக்குற அந்த கிழிஞ்சு போன 10 ரூபாயை கொண்டு போய் அப்படியே டப்பாக்குள்ளே வச்சுக்குவாங்க, அதை அப்படியே குட்டி போட்டுரும், திரும்ப கொண்டு வந்து உங்கள்கிட்ட கொடுப்பாங்களா? அப்படி இல்லை. எப்படி உங்களுக்கு கொடுக்க முடியுதுன்னா, அவங்க அந்த பணத்தை மற்ற நபர்களுக்கு என்ன செய்கிறாங்க, கடனாக கொடுக்குறாங்க. அவங்ககிட்ட 7%, 8%, 12% வரைக்கும் வட்டி வாங்குறாங்க. அதில் உங்களுக்கு ஒரு 3% வட்டியை உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ இப்படி தான் வந்து நடக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்களுடைய காசை வந்து நீங்கள் பேங்க்கில் நீங்கள் போட்டுட்டாலே, நீங்கள் அது வந்து மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கலாம் அல்லது ஃபிக்ஸட் டெபாசிட்டாக இருக்கலாம், நீங்கள் வந்து உங்களுடைய காசை நீங்கள் பேங்க்கில் போட்டுட்டாலே உங்கள் காசை வந்து பேங்க் என்ன செய்வாங்க அப்படின்னா ஷேர் மார்க்கெட்டில் தான் போடுவாங்க. எல்லா பேங்க்குமே ஷேர் மார்க்கெட்டில் தான் உங்களுடைய பணத்தை, பெரும்பாலான பணத்தை போட்டு வந்து அவங்க இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அப்போது என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, நீங்கள் கொண்டு பேங்க்கில் காசை போடுறீங்க, பேங்குக்காரன் என்ன செய்கிறான் அப்படின்னா ஷேர் மார்க்கெட்டில் போட்டு தான் உங்களுக்கு என்ன செய்கிறான், உங்களுடைய பணத்தை பெருக்கிறான். அப்போ இன்னொருத்தன் உங்களுடைய பணத்தை வந்து ஷேர் மார்க்கெட்டில் போட்டு பெருக்கிறது தப்பு இல்லை அப்படின்னா, நீங்களே டைரெக்டாக ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணது எப்படி தப்பாயிரும்? அது முதலாவது நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ உங்களுக்கு வந்து சேவிங் அக்கௌண்ட்டுக்கு வந்து ஒரு 3.5% per annum கொடுக்குறாங்களா, நீங்கள் அதுவே வந்து ஃபிக்ஸட் டெபாசிட் அப்படின்னு சொல்லி போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 7 to 9% வரைக்கும் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. அண்ட் ஃபிக்ஸட் டெபாசிட், பெரும்பாலான ஃபிக்ஸட் டெபாசிட் வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா ஷேர் மார்க்கெட்டில் தான் அந்த காசை போடுவாங்க. அடுத்ததாக வந்து இது நம்ம மியூச்சுவல் ஃபண்டு. மியூச்சுவல் ஃபண்டுனாலே ஷேர் மார்க்கெட் தாங்க. ஓகேவா? நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் காசை போட்டுக்கிங்க அப்படின்னா, மியூச்சுவல் ஃபண்டு சொல்லும்போதே சொல்லுவாங்க மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் ஆர் மார்க்கெட் ரிஸ்க்குன்ட்டா சொல்லாத ஒரு இது கொடுப்பாங்க இல்லையா? அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அந்த மியூச்சுவல் ஃபண்டை வந்து நீங்கள் பேங்க்கில் கொடுக்குறீங்க, அந்த பணத்தை அவங்க அப்படியே எடுத்து ஷேர் மார்க்கெட்டில் போட்டுட்டு மியூச்சுவல் ஃபண்டில் வந்து ஒரு 12 to 15% வரைக்கும் கூட சில சமயம் உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் ப்ராமிஸ் பண்ணுவாங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற காசை அவன் ஷேர் மார்க்கெட்டில் போட்டு 50-60% ரிட்டர்ன் அவன் பார்ப்பான். அதுலேருந்து கொஞ்சம் என்ன செய்வாங்க அப்படின்னா உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ அதனால் இதுதான் வந்து ஷேர் மார்க்கெட்டோட இது. இப்போ நீங்கள் வந்து ஷேர் மார்க்கெட் அப்படின்னு சொல்லி நீங்கள் போகும்போது உங்களுக்கு ஷேர் மார்க்கெட்டில் நீங்கள் சரியான விதத்தில் நீங்கள் ஒரு நல்ல சரியான ஷேர் நீங்கள் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ஒரு வருஷத்துலேயே வந்து 20 to 30% வரைக்கும் கூட உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும்.
ஏன் ஒரு சில ஷேர்ஸ்லாம் ஒரு வருஷத்தில் 800%, 900% இன்க்ரீஸ் ஆன ஷேர்லாம் இருக்குது. மீன்ஸ் என்ன அர்த்தம் அப்படின்னா, நீங்கள் 1 லட்ச ரூபாய் அந்த ஷேரில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா ஒரு வருஷம் முடிவில் உங்களுடைய 1 லட்ச ரூபாய் 8 லட்ச ரூபாய் அல்லது 9 லட்ச ரூபாயாக மாறி இருக்கும். எத்தனை மடங்காக பெருகுது பாருங்கள். பட் இதெல்லாம் ஹைலி ரிஸ்க்கான ஷேர்ஸ். அதில் அப்படி போடணும்னு சொல்லி நான் சொல்ல வரல, இது ஹைலி ரிஸ்க்கான ஷேர்ஸாக இருக்கும். பட் அந்த மாதிரி வளரக்கூடிய ஷேர்ஸும் இருக்குது. அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். ஏன்னா அதனால தான் வந்து ஷேர் மார்க்கெட் எல்லாரும் தேடி போகிறாங்க. ஸோ ஏன்னா ஒரு கம்பெனியில் நீங்கள் உங்களுடைய பணத்தை கொடுக்குறீங்க, அந்த கம்பெனி வளர்கிறதுக்காக அந்த பணத்தை கொடுக்குறீங்க. அந்த கம்பெனியில் உள்ள அந்த மேனேஜர்ஸ், அந்த கம்பெனி ஓனர்ஸ், அந்த கம்பெனியை வந்து நல்லா அவங்க இது எஃபர்ட் போட்டு அந்த கம்பெனியை வந்து சட்டுன்னு இப்படி வளர்த்து விட்டாங்க, பெரிய கம்பெனியாக மாறிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் உள்ளே போட்டிருக்கிற பணமும் சேர்ந்து நிறைய வளர்ந்துருது. அதுதான் விஷயம் அதில். அதனால் இந்த ஷேர் மார்க்கெட் அப்படிங்கிறது ஒரு கம்பெனி வந்து அவங்க அதிகமாக வளருவதற்கு மக்களிடத்துல பணம் வாங்கக்கூடிய ஒரு முறை, அவ்வளோதான். நீங்கள் அந்த கம்பெனி வளர்கிறதுக்கு பணம் கொடுக்குறீங்க, ஒரு சின்ன அந்த கம்பெனியோட பீஸை நீங்கள் வாங்கிக்கிறீங்க. அந்த கம்பெனி வளர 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 உங்களுடைய அந்த ஷேரும் வளருது. நீங்கள் தேவைப்படும் போது அதை விற்று நீங்கள் பணமாக மாற்றிக்கிறீங்க. இதுதான் ஷேர் மார்க்கெட். ஸோ உங்களுக்கு இந்த ஷேர் மார்க்கெட் அப்படிங்கிறது ஒரு தப்பான ஒரு விஷயம் இல்லை அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஆனால் அதே நேரத்தில் எப்போவுமே ஷேர் மார்க்கெட்டில் ரிஸ்க் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அண்ட் நீங்கள் ஒரு வேளை ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா அதை பற்றி நல்லா படிச்சுக்கிட்டு செய்யுங்க. நான் வந்து ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசர் கிடையாது, நான் காமர்ஸும் அந்த மாதிரி ஃபைனான்ஸ் கூட படிக்கவும் கிடையாது, செபியில் ரெஜிஸ்டர் பண்ண ஆளெல்லாம் கிடையாது. எனக்கு நான் கற்றுக்கிட்ட ஒரு சில விஷயங்கள் அந்த அடிப்படையில் நான் வந்து இது தவறு இல்லை, கிறிஸ்தவங்களும் இதில் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் ஒரு வேளை இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் கற்றுக்கோங்க. கற்றுக்கிட்டு எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பண்ணுங்கள். அது வந்து உங்களுக்கு ஒரு எஃபெக்டிவான விதத்தில் நீங்கள் வந்து பேங்க்கில் போடுறத விட கொஞ்சம் அதிகமான பணத்தை நீங்கள் என்ன செய்ய முடியும், அதில் வந்து ஈட்ட முடியும். அதுக்காக சொல்கிறது தான். ஸோ புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு வேறு ஏதாவது ஒரு சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு தெரியணும் அல்லது கேட்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா அதை நீங்கள் வந்து கமெண்ட்டில் கேட்கலாம். அல்லது வேறு ஏதாவது ஒரு டாபிக் நான் பேசணும்னு நினச்சா கூட அதை கூட நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க, அதை நான் பேசுகிறேன். அண்ட் இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய பேருக்கு இந்த வீடியோ வந்து இதை கொண்டு போய் கொடுக்கும். வந்து பின்னால் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்த வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். அடுத்த இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thank you brothers, God bless you and sisters.